Hi, hello friends, welcome back to our channel Home 24. So வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய கோல்டு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டார்டிங் ஃப்ரம் பேர் 8 கிராம்ஸ்ல இருந்து. இப்போ கோல்டு விற்கிற ரேட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 765,000 மேலே போயிடுச்சு. நிறைய பேர் வந்து லைட் வெயிட்ல பேங்கிள் கலெக்ஷன் காமிக்க சொல்லியிருந்தீங்க. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் 8 கிராம்ஸ், அதாவது 8 கிராம்ல வந்து ரெண்டு வளையல் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் 12 கிராம், 16 கிராம், இந்த மாதிரி ஒரு 4 சவரன், 5 சவரன் மாதிரி வெயிட் ரேஞ்சில் இருக்க கோல்டு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்க இருந்துன்னா உங்க எல்லாருக்குமே ஃபேவரட்டான சென்னை திருவான்மியூர்ல இருக்க Mahalakshmi gold and diamond jewellery shop. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் வேஸ்டேஜ், நிறைய வெரைட்டிஸ்ல நீங்க வளையல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ நம்ம இங்க இருக்க இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இந்த வளையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோடி 12.5 கிராம்ஸ் மட்டும் தான். நல்லா சாலிடாக இருக்கும். அதாவது நீங்கள் லைக் டெய்லி வேருக்குமே உள்ள நீங்கள் பிளாஸ்டிக் பேங்கிள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் அக்கேஷனலாக போடுறப்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னாக இருக்கும். அடுத்ததாக இங்கே இருக்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாடல் நல்லா ஃபேன்சியாக இருக்கும். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன். ஜோடி பாருங்க, ஜஸ்ட் 15.6 கிராம்ஸ் மட்டும் தான். அதுவே அடுத்த இந்த பேட்டர்ன் நல்லா ஒரு கல்யாணத்துக்கு வேர் பண்ற மாதிரியான டிசைனு. இதோட வெயிட் ரேஞ்சு 16.016 கிராம்ஸ் கிட்ட வருது. இதில் வந்து நல்லா ஒரு கல்யாணத்துக்கு ஈவினிங், அதாவது வெட்டிங்க்குலாம் நீங்கள் போடுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அரௌண்ட் ஒரு 16 கிராம்ஸ் தான். பேர் 16 கிராம், இந்த பேர் 16 கிராம், இது 16 கிராம். இதெல்லாம் கேரளா மாடல், நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும். இது சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சவரனாக இருந்தாலும் 2 8, 2 10, 2 12 வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த பேட்டர்ன் இதுலுமே நல்லா கல்யாணத்துக்கு நீங்கள் சென்டரில் வந்து உங்கள் சாரிக்கு மேட்சிங்காக வளையல் போட்டு சைடில் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குற இந்த வளையல் எல்லாம் பாருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேரளா மாடல் பேங்கிள்ஸ், ரொம்ப பார்வையாக இருக்கும். பட் ஜோடி வந்து வெறும் 16 கிராம், அதாவது ரெண்டே சவரன் மட்டும்தான். அண்ட் இதில் வந்து இது வந்து சைடில் உங்களுக்கு கிராஸ் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இந்த பேட்டர்ன் பாருங்க. இது எல்லாமே வெட்டிங்க்கு வேர் பண்றது, அதாவது கல்யாணத்துக்கு வளையல் வாங்கணும்னு பிளான் பண்ற கேர்ள்ஸ்க்குலாம் வந்து இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜோடி 16 கிராம், நல்ல ஒரு ஃபிளார் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுவுமே பாருங்க, ரெண்டும் பார்க்க உங்களுக்கு ஓரளவு ஒரே மாதிரி இருக்கும். பட் எல்லாத்துலயுமே குட்டி குட்டி வேரியேஷன் இருக்கும். ஆக்சுவலி இந்த மூணு பேர்லயுமே நிறைய வேரியேஷன்ஸ் குட்டி குட்டியா இருக்கும். எல்லாமே வந்து ஜோடி 16 கிராம் மட்டும்தான். அடுத்ததான் இந்த வளையல் பாத்தீங்கன்னா டெய்லி வேர் பண்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸ். பேர் வந்து 22 கிராம்ஸ், அதாவது உங்களுக்கு 2.75 சவரன் கிட்ட வருது. பட் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ நான் அமுக்கி காட்டுறேன் பாருங்க, நெளியவே நெளியாது இந்த வளையல டெய்லி வேர் பண்றப்ப. அண்ட் சில கேர்ள்ஸுக்குமே வந்து ரொம்ப தின்னா எனக்கு வளையல் போட பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வளையல் நீங்க வாங்கலாம். இது எல்லாமே ஜோடி அரௌண்ட் ஒரு 22 கிராம்ஸ் இந்த மாதிரி தான் வரும். இதுலேயே வந்து இந்த பேட்டர்ன் பாருங்க, இதுவுமே 2.75 சவரன், செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ட் இதுல வந்து இது இன்னொரு ஒரு மாடல். இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான ஒரு டாட் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து குட்டி குட்டியாக கிராஸ் டிசைனில் கொடுத்துருக்கு. அண்ட் இதோட வெயிட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 22.2 கிராம்ஸ். இது எல்லாமே வந்து ஜோடி 2.75 சவரன் கிட்ட வரும். ஸோ இந்த மாதிரி வளையல் வந்து நீங்கள் டெய்லி வேர்க்கு வந்து கண்ணை மூடிட்டு வாங்கலாம். எவ்வளோதான் நீங்கள் ரஃப்பாக போட்டு யூஸ் பண்ணீங்கனாலும் இது நெளிஞ்சிரும். அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே வராது. அண்ட் இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் இது டெய்லி வேர்ல இன்னும் கொஞ்சம் கிராண்டான ஒரு மாடல். ஸோ இதோட வெயிட் ரேஞ்செலாம் ஒரு 3 சவரன் கிட்ட வருது. 2.75லேருந்து 3 சவரன். ஸோ பாருங்க, தின்னாக இருக்கும். சில பேருக்கு வந்து கல்யாணத்துக்கு நீங்கள் வேர் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே நல்லா தின்னாக தான் எனக்கு வளையல் பிடிக்கும், ப்ராடாக வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் தான் ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். அண்ட் இந்த பேட்டர்ன் ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். நீங்கள் வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ்மே இதெல்லாம் வேர் பண்ணலாம். இந்த வளையல்லாம் 20 கிராம்ஸு, ஜோடி 22 கிராம்ஸ் இந்த மாதிரி வெயிட் ரேஞ்சில் வருது. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம மகாலட்சுமியில இருக்குங்க. வேஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்லேயே தி லோவஸ்ட்னு சொல்லலாம். அண்ட் இந்த பேட்டர்ன்லாம் ஜோடி 20.7 கிராம்ஸு. இதெல்லாம் நீங்கள் வந்து பேராக எடுக்கிறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இந்த பேட்டர்ன், ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கேரளா மாடல் வளையல்கள். ஸோ ஜோடி இது பார்த்தீங்கன்னா ஸோ சிங்கிள் பீஸ் 10 கிராம்ஸு, ஜோடியாக இருக்கிறப்ப 20 கிராம்ஸ் கிட்ட வரும். அண்ட் இதெல்லாம் 4 வளையலாக போடுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் காமிக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே 916 HUID hallmark சீலோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க நான் காமிச்சிட்டு இருக்கேன். அண்ட் இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப ஒரு ஃபேன்சியான மாடலாக இருக்கும். அதாவது ஈவினிங் ரிசப்ஷன்ஸ்க்கு இல்லை நீங்கள் டிசைனர் அவுட்ஃபிட்ஸ்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பாருங்கள், எனாமல் மாதிரியான டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட வெயிட் ரேஞ்ச் 22 கிராம்ஸ் கிட்ட வருது. அடுத்ததாக இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் வெட்டிங்க்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். ஸோ அரௌண்ட் ஒரு 12.6 கிராம்ஸ் வெயிட் ரேஞ்ச் கிட்ட வரும். அண்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 22 கிராம்ஸ். ஸோ இது பாருங்கள், ஜோடி 12.6 கிராம் தான். பட் நல்லா சாலிடாக இருக்கும், நெளிஞ்சிடும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இஷ்யூஸுமே வராது. அண்ட் இதில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா 24, 26, 28 இந்த மாதிரி எல்லா சைஸஸுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நல்லா ஒரு வெட்டிங்க்கு வேர் பண்ணுற மாதிரி மாடல். ஸோ இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ். அண்ட் நல்லா ஒரு டபுள் ரோ மாதிரி டிசைன் கொடுத்து குட்டி ஃப்ளார் மாதிரியான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ சிங்கிள் பேங்கிள் 10.1 கிராம்ஸ் கிட்ட வருது. ஸோ ஜோடியாக நீங்கள் வாங்குறப்ப அரௌண்ட் ஒரு 20 கிராம்ஸ் 21 கிராம்ஸ் கிட்ட வரும். ஸோ 20 கிராம் அப்படின்றதுனால இது நல்லா உறுதியாக இருக்கும், நெளிஞ்சிடும், அந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே இருக்காது. ஸோ நம்ம மகாலட்சுமியில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 24 கிராம்ஸ் பேரு. ஸோ சிங்கிளாக பார்த்தோன்னா 12.3 கிராம்ஸ் இந்த மாதிரி வெயிட் ரேஞ்சில் வருது. அண்ட் இந்த வளையல் நல்லா பட்டையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷ் வருது அண்ட் கிளாசி ஃபினிஷ்மே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து எனாமல் மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஜஸ்ட் 15.136 கிராம்ஸ் மட்டும்தான். பட் செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு 3 சவரன் வளையல் கூட எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக் இருக்கும். அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது இதில். அண்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தோன்னா இதோட வெயிட் வந்து உங்களுக்கு ஜோடி 16.16 கிராம்ஸ் மட்டும்தான்.
அடுத்ததா இந்த பேட்டர்ன், இதுவுமே நல்ல ஒரு வெட்டிங்க்கு வேர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன். டெய்லி வேர்க்குமே ஆக்சுவலி இது நல்லா இருக்கும். பட் இது வந்து நீங்கள் அக்கேஷனலாக போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேட்டர்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் 11.9 கிராம்ஸ் மட்டும்தான். அண்ட் இந்த வளையலோட வெயிட்டு அரௌண்ட் ஒரு 20.1 கிராம்ஸ் கிட்ட வரும். அண்ட் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன். ஸோ இது வந்து ஜோடி 12.2 கிராம்ஸ் மட்டும்தாங்க. பட் செம்ம பார்வையாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஜோடி 15.93 கிராம்ஸ். ஸோ அரௌண்ட் ஒரு 2 சவரன் கிட்ட வருது. இது எல்லாமே டெய்லி வேர்க்குன்னு ரெடி பண்ண சூப்பரான ஒரு பேட்டர்ன்ஸ். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஜோடி 16 கிராம்ஸ் கிட்ட வருது. அண்ட் இதில் வந்து ஒரு மாங்காய் மாதிரியான டிசைன், இங்கே வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேட்டர்னுமே உங்களுக்கு வெட்டிங்க்கு வந்து வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸ். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பால் மாதிரியான டிசைனில் முகப்பு மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இதோட வெயிட் சிங்கிளாக பார்க்குறப்போ அரௌண்ட் ஒரு 32 கிராம்ஸ். ஸோ இது வந்து நீங்கள் சிங்கிளாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வளையல் 4 சவரன் கிட்ட வருது. அடுத்ததாக இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 32 கிராம்ஸ் கிட்ட வரும். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் ஹை வெயிட்டில் வர்ற பேட்டர்ன். அதுக்கு அடுத்ததாக இந்த வளையல் பொறுத்த வரைக்கும் இது 16 கிராம்ஸ் வெயிட் ரேஞ்சு. அண்ட் இந்த வளையல் பார்த்தீங்கன்னா 12 கிராம்ஸ், ஜோடி 12 கிராம். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து daily wear collection 16 grams. So நல்லா ரொம்ப உறுதியாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க, நல்லா பிளெயினாக இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்ல பேட்டர்ன். அண்ட் இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 16 கிராம் கிட்ட வருது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பார்ட் 1 வீடியோ மாதிரி காமிச்சிருக்கேன். நான் காமிச்ச இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப மினிமம். இதுக்கு அடுத்து இன்னும் நிறையா இருக்குது. இது வந்து பார்ட் 2 பார்ட் 3 நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா எல்லாமே நான் தனித்தனியாக உங்களுக்கு காமிச்சாதான் உங்களுக்கு அந்த வெயிட்டு டிசைன் எல்லாமே வந்து பர்டிகுலராக தெரியும். ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சென்னை திருவான்மியூர்ல இருக்க மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட் ஜுவல்லரி ஷாப்பில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வெளியூர் கஸ்டமர்ஸ்க்கு வந்து இங்கே வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது நிறைய ஹாப்பி கஸ்டமர்ஸ் இருக்காங்க வெளியூர்ல இருந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணி. நான் அண்ட் ஆல்சோ நான் காமிச்சது எல்லாமே 916 HUID hallmark சீலோட இருக்கிற அழகழகான gold bangle collection. So part 2ல நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.